மக்கள் அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதாவது என்னவென்று பார்த்தீங்கன்னா, விரைவில் தவெக தேர்தல் அறிக்கையை விட போகிறாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன நலத்திட்டங்கள் செய்ய போகிறோம் என்று ஒவ்வொன்றாக வந்து பார்த்திங்கன்னா வரிசை கட்டி அவர் கூறப்போகிறார். அது மட்டும் இல்லை மக்களே, இதனையடுத்து நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் சார்ந்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள், அது என்னென்ன அறிக்கை தெரிவிக்கப் போகிறார், அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் கூறப்போகிறார் அப்படின்றத நம்ம முன்கூட்டியே பார்த்து விடலாம். அதாவது தவெக தலைவர் விஜய் அவர்கள் அப்பொழுதே கூறியிருப்பார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு பைக் அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய நலத்திட்டம். அதாவது இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் அன்றாட வாழ்வில் நடுத்தர வீட்டு மக்கள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக கஷ்டப்பட்டு வர்றதே இதுக்கு தான். என்னவென்று பார்த்தீங்கன்னா, அவர்களால் அவருடைய ட்ரீம் பைக்கை கூட வாங்க முடியல. அந்த ட்ரீம் பைக்கை வாங்குறதுக்கு இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கி லோன் வாங்கி வாங்கி வருங்காலத்தில் பெரிய பிரச்சனையில் சிக்கிவிடுகிறார்கள். இதனால் கடன் தொல்லையால் நிறைய பேர் இறந்து விடுகிறார்கள். லோன் கட்ட முடியாமல் நிறைய பேர் அவர்கள் சொந்த ஊரை விட்டு வெளியூர் சென்று பொழப்பு நடத்துகிறார்கள். ஆகையால் ஒரு பைக்ன்றது ஒரு நடுத்தர குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய கனவாகத்தான் இருக்கும். அக்கனவை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இருக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தவெக தலைவர் விஜய் தரப்போகிறதா அப்பொழுது கூறியிருப்பார். இந்நலத்திட்டம் வந்து நல்லதா இல்லை கெட்டதா என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதனையடுத்து மேலும் நிறைய அறிக்கைகளோடு நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் மக்களிடம் ஆலோசனை நடத்தி என்னென்ன நலத்திட்டங்கள் என்று ஒவ்வொன்றாக வரிசை கட்டி கூறப்போகிறார் மக்களே. இதனையடுத்து தவெக வரும் தேர்தலுக்கு மிகவும் பரபரப்பாக வந்து பார்த்திங்கன்னா தன் கட்சியை பலப்படுத்தி வருகின்றன. நிறைய பேர் தவெகவில் இணைகிறார்கள். தொண்டர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் வந்து பார்த்திங்கன்னா பெருகி கொண்டு தான் போயிருக்கிறது. இதனையடுத்து பொறுத்திருந்து பார்க்கலாம், வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் என மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை மக்களே, உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.